செய்தவர் திருநாவுக்கரசர். இப்ப போறார், பல்லவ மன்னன் கிட்ட போறார். திருவதிகையில இருந்து புறப்பட்டு போறார். போயிட்டு சுவாமி அப்படியே அருள்தான். இப்ப மன்னனை பாக்குற, மன்னர் கிட்ட சமணர்கள் ஏற்கனவே பொய் புரளி சொல்லி வச்சிருக்காங்க இவரை தண்டிக்கிறதுக்காக. முதல் தண்டனை என்ன தெரியுமா? சுண்ணாம்பு இருக்கு இல்லையா, அந்த காலத்துல சுண்ணாம்பு வேக வைப்பாங்க தெரியுமா? நீச்சரைன்னு பேரு, சுண்ணாம்பு நீச்சரை. பெரியவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கை வச்சா கை வெந்துரும். அந்த சுண்ணாம்பு நீச்சரையில திருநாவுக்கரசரை தூக்கி போடுறாங்க. யாரு? சமணர்கள். ஆனா நம்ம சுவாமி பயப்படல. அவர் ஏன் பயப்படணும்? நெஞ்சில சிவபெருமான் இருக்கிற, நெத்தியில திருநீர் இருக்கு, கழுத்துல ருத்ராட்சம் இருக்கு, வாய் நிறைய சிவநாமம் இருக்கு. ஏன் பயப்படணும்? பாடுற மாசில் வீணையும் மாலை மதியமும், மாசில் வீணையும் மாலை மதியமும் வீச தென்றலும் வீங்கிழ வேனிலும் மூசு வண்டரை பொய்கையை போன்றதே ஈசன் என்பே இணையடி நீழலே. சுவாமிக்கு சுண்ணாம்பு நீச்சரை எப்படி இருந்துச்சா? இந்த ஏசி காத்துல அப்படி இருக்காமா? அந்த காலத்து ஏசி எது? இளமையை தென்றல், அது தென்றல் காத்து வீசுற மாதிரி இருக்கா. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசும் தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையை போன்றதே ஈசன் என்பே இணையடி நீழலே. அப்படி இருக்கா அந்த சுண்ணாம்பு நீச்சரை. இப்ப இதுல விழுந்து அவருடைய உயிர் போகலையா? சமணர்களுக்கு இன்னும் கோபம். இப்படி எல்லாம் நடந்தா சைவம் தான் பெருசுன்னு எல்லாரும் நினைச்சிருவாங்களே. அதனால அடுத்து பிளான் பண்றாங்க. என்னன்னா, சாப்பாட்டுல நஞ்சு கொடுக்குறாங்க. சாப்பாட்டுல நஞ்சு கொடுக்குறாங்க. சுவாமி பார்த்தா சாப்பிடுற, இந்த இந்த நஞ்சு அமுதை போல இருந்ததா? இந்த நஞ்சு அமுதை போல இருந்ததா? அடியாருக்கு அமுதமும் ஆனதே நஞ்சு. என்ன சிவபெருமான் யாரு? ஆலகாலத்தையே கண்டத்தில் நிறுத்தியவர். அவங்கிட்ட சாதாரண விஷயம் எல்லாம் ஒண்ணும் இல்லை இல்லையா? அந்த விஷயம் என்ன சுவாமியை தாக்கல. அடுத்த தண்டனை வருது. என்ன தண்டனைன்னா, யானையை விட்டு யானையை விட்டு மிதிக்க விடுறது. அதுவும் எப்படி? மண்ணுல புதைச்சிருவாங்க, கழுத்து மட்டும்தான் வெளியே இருக்கும். ஒரு மத யானையை விடுவாங்க, அது ஓடி வரும், அது ஓடி வரும். அஞ்சுவது ஒன்றும் இல்லை, அஞ்சுவது ஒன்றும் இல்லை, அடிபணிவதும் இல்லை, அஞ்சுவது யாதொன்றும் இல்லை. சுவாமி பாடுறார், அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, பயம் தேவையில்லை, சிவபெருமான் இருக்கார். அப்படி ஓடி வந்த யானை அப்படியே அவரை வன வலம் வந்து வணங்கிவிட்டு யார் ஏவினார்களோ அவர்கள் மேல் சென்று. இதெல்லாம் சிவபெருமானின் கருணை. இப்போ நாலாவது, அப்பயும் விடல, நாலாவது என்ன தண்டனைன்னா, பெரிய கல்லுல நாவுக்கரசரை கட்டி கடல்ல தூக்கி போடணும். சும்மா தூக்கி போட்டா தப்பிச்சு வந்துருவார். நீச்சல்லாம் தெரியும்பா நம்ம ஆளுக்கு, சும்மா தூக்கி போட்டா வந்துருவார். கடல்ல கல்ல கட்டி போடு போட்டுட்டாங்க. சுவாமி அப்பையும் கைவிடல. கல் மிதந்து கொண்டு வந்து கரையேறியது. கல் மிதந்து கொண்டு வந்து சுவாமியை கரையேற்றியது. சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை பெருந்தடி பிறந்த கைதொழ கற்றுணை பூட்டிவோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை ஆவது நமச்சிவாயவே, நற்றுணை ஆவது நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே. வாய் திறந்து சொல்லுங்க. சொன்னா பிணி போகும், நோய் போகும், நம்முடைய பாவம் போகும், எல்லா நன்மைகளும் கூடும். நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, சிவாய நம சிவாய நம சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. பாடுற பாடுற சுவாமி பாடுற. இந்த பாடல்ல ஒரு நாலு வரி வரும். கற்றினை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினா கைய கட்டி கடல்ல போட்டா கூட எனக்கு நற்றுணையா அது நமச்சிவாயவே. நமச்சிவாய இருக்கும்போது நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். அந்த நாமம் என்னை காப்பாற்றும். அப்பேற்பட்ட நாமத்தை இன்று இரவு முழுவதும் நீங்க சொல்றீங்க. நாளைக்கு நான் வடிவேலன் ஐயாக்கு போன் பண்ணி கேட்பேன், இவங்க சொன்னாங்களே அந்த நாமத்தை தாண்டி வேற எதையாவது சொன்னாங்களான்னு கேட்பேன். சரிங்களா? இந்த பாடல்ல நான்கு வரி வரும். பெண்கள் அதிகமா இருக்கீங்க, தினந்தோறும் வீட்டுல விளக்கேற்றும் போது இந்த நான்கு வரியை சொல்லி விளக்கேத்துங்க. வீட்டுல இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, பில்லி, ஏவல், சூனியம், நம்மை பிடித்த பீடை எல்லாம் அகன்று போகும். இல்லக விளக்கது இருகெடுப்பது, இல்லக விளக்கது இருகெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, தல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே, நல்லக விளக்கது நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே. சொல்லணும், வாய் விட்டு சொல்லணும். அப்படி சுவாமி பாடுறார், கல் மிதந்து கொண்டு கரையேறியது. இப்படியெல்லாம் சுவாமி அருள் செய்தார். அந்த திருநாவுக்கரசர், திருநாவுக்கரசர் யாரு? சைவத்திலே பிறந்து சமணம் சார்ந்து இறைவன் கொடுத்த சூளை நோயால் மீண்டும் சைவத்திற்கு வந்து சமணர்களை எல்லாம் ஓடவிட்டவர், சைவத்தை தழைக்க வைத்தவர். கை மிதந்து கொண்டு வந்து கரையேறிய அற்புதத்தை கண்ட பல்லவ மன்னன் அவரை வணங்கி சைவத்தை ஏற்று அன்று முதல் சிவாலய வழிபாடை ஏற்கொண்டார். சிவத்தை வழிபட்டார். சிவத்தை தாண்டிய தெய்வம் இல்லைங்க. இப்போ எல்கேஜி போறீங்க.